வணக்கம் சொந்தங்களே, இனிய மாலை வணக்கங்கள். நான் ஒரு ரெண்டு மூணு நாளாக உங்களுக்காக எந்த ஒரு வீடியோவும் போட முடியல, மன்னிச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு உங்ககிட்ட இப்போ காட்டிகிட்டு இருக்கிறது சாயந்தரம். போன வாரம் நான் உங்களுக்கு இந்த கேரட் போட்டிருந்த இடத்த காட்டியிருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். போன வாரத்தை விட இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் நல்லா வளர்ந்துருக்கு. இனி இன்னும் ஒரு ஒரு மாதம் ஆகணுங்களாம் இது எடுக்கிறதுக்கு. இது ரெண்டு பாத்தியில் கேரட் இருக்குது. அப்புறம் அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் இருக்குது. முட்டைக்கோஸுக்கு பக்கத்தில் ஊடு பயிராக எது வச்சுருக்குன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூவோடது வச்சுருக்கு. இப்போ தான் அரும்பு விட்டுருக்கு. உங்களுக்கு தெரியுதா பார்க்குறதுக்கு? பாருங்கள், அரும்பு விட்டுருக்கு. இன்னும் நாங்கள் இதுலேருந்து பூ பறிக்கவே ஆரம்பிக்கலை. நிறையா ஊடு பயிராக மல்லிகைப்பூ செடி வச்சுருக்கு பாருங்கள், இங்கே இருக்குது. இதுக்கும் சொட்டு நீர் பாசனம் தான் போட்டிருக்கு. இதோ இனி மல்லிகைப்பூ வந்துட்டு பொறிக்க ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன். நானே இன்னைக்கு தான் இந்த சைடு வந்து பார்க்குறேன். ஆஹா, இங்கே ஒரு மொக்கு இருக்குது, இங்கே மல்லிகைப்பூவே இருக்குது. இதை கொண்டு போய் நம்ம கன்னியாத்தா கோயிலில் இன்னைக்கு வச்சிடலாம். முதல் முதல்ல பூத்து எடுக்கிறது. இங்கே பார்த்தீங்களா, இதோ ஓ எவ்வளோ இருக்குது. இதில் பாருங்கள், முட்டைக்கோஸ் இருந்துட்டு நிறைய இருக்குது. அப்புறம் இங்கேயும் அந்த டோக்கா தக்காளி வச்சுருக்கு. தக்காளி கொடி கட்டுறதுக்குள்ளார இங்கே பார்த்தீங்கன்னா போன வாரம் மழை பெஞ்சிருச்சு. அதனால இது இருந்துட்டு மேலே கட்டி விட முடியல. கட்டி விட்டுருந்துருக்கலாம். நிறைய காய் இருக்குது. இது நாளைக்கு இந்த காயெல்லாம் பறிச்சிருவாங்க. இதுதான். இதுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளதுல கரும்பு இருக்குது. வெயிலாக இருக்கிறதுனால நல்லா தெரிய மாட்டேங்குது. கரும்பு இருக்குது. கரும்பு தோட்டத்தை நான் உங்களுக்கு நாளை காட்டுறேன். மீண்டும் நாளை சந்திப்போம்.